வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த விஷயத்தை சொல்லிக்க சிரிப்பும் வருகுது, சிரிக்கக்கூடாது, ஆனால் அவதானமாகவும் இருக்க வேணும். கனடாவில் நடைபெற்ற ஒரு அதிர்ச்சியூட்டுகிற நிகழ்வு, அதாவது ஹமில்டன் பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை உங்களோட நான் தகவலுக்கு இருக்கிற என்ன விஷயம் என்றால், ஹமில்டன் பகுதியில் இருக்கிற அந்த பிராந்தியத்துக்குரிய பஸ் சேவை இருக்கிறது, டெர்மினல் பஸ்ஸுகள் இருக்கின்றது. அது வந்து அந்த பஸ்ஸில் நடந்த ஒரு சம்பவம், சுவாரஸ்யமான சம்பவம் பற்றி தான் பார்க்க போகின்றோம். உங்களுக்கு டிடிசி பஸ்ஸில் போகிற ஆட்கள் மற்ற ஆட்களுக்கு தெரியும், பஸ் போனால் இடையே எங்கேயும் டெர்மினலில் நிப்பாட்டி போட்டு டிரைவர் போய் வாஷ்ரூமுக்கோ இல்லாட்டி ஒரு காஃபி பண்ணுறதுக்கோ என்னதுக்கோ போவார்கள். அப்படி ஹமில்டன் பகுதியில் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஒரு நிகழ்வு, அந்த பஸ் டிரைவர் போய் நிப்பாட்டி போட்டு டெர்மினலில், மேக்னாப் டெர்மினலில் வந்து நிப்பாட்டி போட்டு அவர் வெளியேறி விட்டார். இயந்திரம் வேலை செஞ்சு கொண்டிருந்திருக்கும், அது உங்களுக்கு தெரியும். அவர் ஆஃப் பண்ணாமல் இறங்கி போகிறது வளமை, வாரது பிறகு தாங்களே எடுத்து கொண்டு போகிறது வளமை. ஆனால் அப்படி நிப்பாட்டப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஒரு 9 மணி, அது இரவு 9 மணி, ஒரு 36 வயது மதிக்கத்தக்க ஒருவன் திடீரென அவர் வெளியில் போயிட்டார். இதை பார்த்து கொண்டு வந்த உள்ளுக்குள்ளே போய் எல்லாம் லொக் பண்ணி டிரைவர் சீட் எல்லாம் இருந்து பஸ்ஸை பயணிகள் உள்ளுக்கு இருக்கிறான் போகிறதுக்கு, அந்த பஸ்ஸை எடுத்துக்கொண்டு அவன் டிரைவர் மாதிரி ஓட வழிக்கிட்டு இருக்கிறான். அவன் ஓடிக்கொண்டு பல ஸ்டொப்புகளை தாண்டி போயிட்டான். 4-5 ஸ்டொப் எல்லாம் தாண்டி பயணிகளையும் ரக்கிறான். அந்தந்த ஸ்டொப்பில் ரக்கிய நல்ல இந்த பஸ் ஓடுறதுக்கு கொஞ்சம் பயிற்சி தேவை, இரண்டா எல்லாரும் ஓடையிலாது. அந்த இடத்துல நிப்பாட்டுறது கொள்றது எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். என்ன மாதிரி ஆப்ரேட் பண்ணாலும் இல்லை, அனுபவம் வாய்ந்தவனும் தெரிய இல்லை. அவன் ஒரு சுவாரஸ்யமாக அதை இயக்கி பயணிகளை வந்து பயணிகள் கொஞ்சம் பீதி அடைந்திருந்தார்கள் தான். என்றாலும் ஒவ்வொரு ஸ்டொப்லேயும் இறக்கியிருக்கான். பிறகு போலீஸுக்கு இன்ஃபார்ம் போய் போலீஸ் அவனை அடுத்த 5வது 6வது ஸ்டொப்பில் போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு ஆளுக்கு விசாரணை நடைபெறப்படுகிறது. ஆகவே இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இப்படியும் ஆட்கள் ஒரு வித்தியாசமாக செயற்பட்டு பய வீதியிலே எங்களை உரைய வைத்து விடுவார்கள். ஆகவே நாங்கள் பஸ்ஸில் நீங்கள் போனாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்கணும். டிரைவர் வெளிக்கிட்டு எங்கேயும் காஃபி ஷாப்புக்கு போனாலோ இல்லாட்டிக்கு வாஷ்ரூமுக்கு போனாலோ அது வந்து ஸ்டார்ட்ல நின்றிருந்தால் வேறு யாரும் ஓடி போய் இயக்கினால் அவதானமாக இருங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.